Hi, good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நல்ல மாலை நேரங்க. மணி 5 மணி 10 நிமிடங்கள் ஆகுது. ஆஃபீஸை விட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். பயங்கரமான டிராஃபிக்கு. என்னோடய பின்பக்கம் வண்டி அப்படியே மூவ் ஆகிட்டுருக்கு இன்ச் பை இன்ச்சாக. இங்கேருந்து வெளியில் வந்து மெயின் ரோட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிடங்கள் எடுக்கும். 10 அதுக்கப்புறம் தான் ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவிங் இருக்கும். ஒரு சில தாட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணலான்னு. அதாவது நம்ம வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா பல விஷயங்கள் வந்து ஒரு செகண்டில், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில், ஒரு மில்லி செகண்டில் கொஞ்சமும் நினைத்து பார்க்க முடியாத கன நேரத்தில் நடந்துடுது. நிறைய விஷயங்கள்லாம் வந்து பிளான் பண்ணி நடக்கிறது இல்லை ஆக்சுவலாக, இல்லைங்களா? உதாரணத்துக்கு 2-3 விஷயம் சொல்கிறேனே. இப்போலாம் வந்து சாதாரணமாக மக்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு பாலஸ்தீனம், சிரியா, லெபனான் இந்த மாதிரி நாடுகள்லாம் பொதுமக்கள் சாதாரணமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. தினசரி வாழ்க்கையை, ரொட்டீன் வாழ்க்கையை அவங்க வந்து கடந்து போயிட்டுருக்காங்க. திடீர்னு ஒரு பாம்பு வந்து விழுது, என்ன காரணமாக? ஏன்னா அது வார் கண்ட்ரிஸ் இல்லைங்களா? அப்படியே நிலை குலைஞ்சு போய் கொத்து கொத்தா 50, 100, 200 பேர் அப்படியே உயிரிழந்துடுறாங்க. அவங்க கொஞ்சம் கூட நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க இந்த செகண்டை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லைங்க, வேறு பல விஷயங்களை நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்களேன். அதாவது ரோட்டில் போயிட்டுருக்கோம், காரில் ஃபாஸ்ட்டாக மிதமாகவோ நார்மல் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக யார் மேலே மிஸ்டேக்கோ தெரியல, ஒரு விபத்து, மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துடுது. காரில் போயிட்டு இருந்த அத்தனை பேரும் பலியாயிடுறாங்க. நினச்சி பாருங்கள், அந்த கன நேரத்தில் அவங்க நினச்சிருப்பாங்களா இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு? எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நொடி நேரத்தில் கொஞ்சமும் எதிர்பார்க்காத தருணங்களில் நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சிடுறதோட மட்டும் இல்லாமல் தாங்க முடியாத வலியையும் மிகப்பெரிய இம்பேக்ட் விளைவுகளையும் வந்து விட்டுட்டு போயிடுது. இப்படி இருக்கிற இந்த ஒரு மிகவும் டெம்பரரியான வாழ்க்கையில் தண்ணீர் மேலே நீர்க்குமிழி எப்படி வந்துட்டு உடனே மறையுதோ ஒரு சில வினாடிகளில், அதே மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இந்த பூமியில் இருக்குங்க. எப்போ நம்ம இந்த உலகத்தை விட்டு போவோம்னு சொல்லிட்டு யார் கையிலையுமே இல்லை, நம்ம கையிலையுமே இல்லை. நம் தலைக்கு மேலே இந்த மரணம் நம்மை சுற்றி கொண்டிருக்கிறது. அது எப்போ வரும், எங்கே வரும், எப்படி வரும்னு சொல்லிட்டு இறைவனுக்கு மட்டுமே வெளிச்சம், இறைவனுக்கு மட்டுமே அந்த அறிதல் இருக்கிறது. நம்ம யாருக்குமே கிடையாதுங்க. அப்படி தெரிஞ்சால் நம்ம வாழவும் முடியாது. இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் நம்ம வந்து இப்படி தான் இறக்க போகிறோம்னு தெரிஞ்சால் நம்ம நிம்மதியாக வாழ முடியுமா? அதுதான் நம்ம வாழ்க்கையின் சூட்சுமமாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஒரு எஃபெமரல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மிகவும் டிரான்சியண்ட்டான, மிகவும் தற்காலிகமான இந்த வாழ்க்கையில் we should not take things for granted. அதாவது நம்மள்ட்ட உள்ள விஷயங்களை நம்ம வந்து டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? What we have should not be taken as granted. நம்மளுக்குள்ள பல விஷயங்கள், மற்ற பல பேருடைய கனவுகள்ங்க. நம்ம 3 வேளை சாப்பிட்டுட்டு, நல்ல உடையை உடுத்திக்கிட்டு, நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு, ஒரு டீசெண்டான வீட்டில் மாதம் சம்பாதிச்சு நம்ம அழகாக ஃபேமிலியை ரன் பண்ணுறோம். இது பல பேருடைய மிகப்பெரிய கனவு. இந்த கனவு வந்து இறைவன் நமக்கு பிளெஸ்ஸிங்காக கொடுத்துருக்கான், அவனுடைய அருளாக கொடுத்துருக்கான். We should not take it for granted. நான் சொன்ன மாதிரி அடுத்த செகண்ட் என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிற இந்த சமயத்தில் இந்த மாதிரி தற்காலிக வாழ்க்கையில் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், அது ஆக்சுவலாக சின்ன சின்ன விஷயங்கள் இல்லைங்க, பெரிய பெரிய விஷயங்கள் ஆக்சுவலாக. ஓகேங்களா? பல பேருடைய கனவுகளை வந்து நீங்கள் வந்து அது உங்களுக்கு புரியல, ஒரு பிளெஸ்ஸிங் எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், நல்ல குடும்பமாக இருக்கலாம், நல்ல கல்வியாக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கிற திறனாக இருக்கலாம். We are blessed. அதை மட்டும் நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த குறுகிய கால வாழ்க்கையில் நம்ம இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி செலுத்துபவர்களாக இருப்போங்க. ஆக்சுவலாக we are very grateful for what we have, for what we have been blessed with. இல்லைங்களா? இது நம்பர் 1. இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ பல விஷயங்களை வந்து ஏனோதானோன்னு நம்ம செய்கிறோம். ஒரு விஷயம் நமக்கு வந்து நம்மள்கிட்ட ஒரு என்ட்ரஸ்ட் பண்ணப்படுது, கொடுக்கப்படுது ஒரு வேலையை முடிப்பதற்காக. அதை நம்ம ஏனோதானோன்னு பண்ணுறோம். அதாவது நம்ம சாதாரணமாக நம்ம ப்ரொஃபஷனல் வேலையை மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம முன்னேற்றத்துக்காக, நம்ம ப்ரோக்ரஸ்க்காக, நம்மளுடைய கரியருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கூட மிகப்பெரிய ஒரு முயற்சியோடு இருக்கணுங்க. ஆக்சுவலாக மிகப்பெரிய கமிட்மெண்ட்டோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயமுமே நம்ம நினைக்கிற விஷயங்கள் வெற்றி பெறணும்னா 3 மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, கமிட்மெண்ட். நம்மள்ட்ட அந்த ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு என்ன சொல்கிறது, சின்சியராக இருக்கணும். ஆக்சுவலாக நம்ம செய்ய போகிற விஷயத்தில் ரொம்ப கமிட்டடாக சின்சியராக அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மேலோங்கி எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும் அதை முடிக்கிற வரைக்கும். ஒன்று அந்த கமிட்மெண்ட்டு. இன்னொன்று வந்து கன்சிஸ்டன்சி. ஒரு சில பேர் நல்ல ரெசல்யூஷன்லாம் எடுத்துகிட்டு நான் இப்படி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த முயற்சியை பண்ண போகிறேன், நான் இப்படி வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு ஜிம்மு ஒர்க் அவுட் பண்ணுறதை எடுத்துக்கோமே, திடீர்னு கண்ணாடியை பார்ப்பாங்க, கண்ணாடியில் அவங்க உடம்பு குண்டா தெரிஞ்சிருக்கும், ஒபிசிட்டி. இதை வந்து 2 மாதத்தில் எப்படியாச்சும் குறைச்சாகணும்னு சொல்லிட்டு வீராவேசமாக எந்திரிச்சு ட்ரெட்மில்ல ப்ளஸ் ஒர்க் அவுட் அதுன்னு சொல்லிட்டு ஜிம்மில் ஜாயின் பண்ணுவாங்க. 4வது நாள் தலை குப்புறப்படுத்து கிடப்பாங்க தூங்கிட்டு, கண்டினியூட்டி இருக்காது. எந்த அளவுக்கு நம்மள்ட்ட கமிட்மெண்ட்டோட அந்த உத்வேகம் இருக்கோ அந்த செய்கின்ற விஷயங்களில் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்சினா அது ஒரு செய்கிற விஷயத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், அதை வந்து தொய்வு அடைஞ்சிடக்கூடாது. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு தடால்னு கீழே போடுறதுக்கு எதுக்கு அந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும்? ஒரு விஷயத்தை எடுக்கிறப்பவே கமிட்மெண்ட்டோட எடுக்கிறப்பவே கன்சிஸ்டன்சியை நம்ம மனசில் கண்டிப்பாக வச்சுக்கணுங்க. கன்சிஸ்டன்சி இல்லைன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றி பெறாது. மூணாவது கன்சிஸ்டன்சியோட அடுத்த ஃபார்மு பெர்சிஸ்டன்ஸ். பெர்சிஸ்டன்ஸ்.
பெர்சிவியரன்ஸ். ரெண்டு வார்த்தைகள் எது வேணாலும் போட்டுங்க. பெர்சிஸ்டன்ஸ்னால் அப்படியே விடாப்பிடியாக இருக்கிறது, பெர்சிவியரன்ஸ் விடாமுயற்சியோடு இருக்கிறது. கன்சிஸ்டன்சி வந்து அப்படி விடாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அது ஒரு படி மேலே போய் நல்ல ஒரு பிடிப்போட ஸ்ட்ராங்காக விடாப்பிடியாக இருக்கணும் ஆக்சுவலாக. அதாங்க கமிட்மெண்ட், கன்சிஸ்டன்சி அண்ட் பெர்சிஸ்டன்ஸ் அல்லது பெர்சிவியரன்ஸ். இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைந்த கால வாழ்க்கையில் நம்ம மிகப்பெரிய வித்தியாசத்தை நம்ம வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் ஏற்படுத்த முடியும். மிகப்பெரிய பாசிட்டிவ் இம்பேக்டை அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் நம்ம கண்டிப்பாக ஏற்படுத்தலாங்க. அடுத்தவங்க வாழ்க்கையை விடுங்க, ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்துவோம். அது அப்படியே பல்கி பெருகி ரெப்ளிகேட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ப்ரோபகேட் ஆகி அடுத்தவங்க வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்களுடைய செயல், நடை, உடை, பாவனைகள்லேருந்து அடுத்தவர்களுக்கு அது பிரதிபலிக்கப்படும். அதுதான் அதனுடைய பியூட்டி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சிரத்தையோட, ரொம்ப தற்காலிகமாக இருக்கிற ஒரு வாழ்க்கையில் கொஞ்ச காலம் இருக்க போகிறோம், எப்போ போகிறோன்னு தெரியல. ஆக்சுவலாக எனி செகண்ட் நமக்கான மரணம், நமக்கான டிக்கெட் வந்து கொடுக்கப்பட காத்திருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் உண்டாக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நமக்கே பிடிச்ச மாதிரி ஒரு திருப்தியாக வாழ்ந்துட்டு அடுத்தவங்களுக்கும் அதன் மூலமாக ஒரு உபயோகத்தை உண்டாக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் செஞ்சுட்டு போகிறது அந்த வித்தியாசம். We can make a lot of difference in our lives if we follow the small tips. இதை நான் படித்தேன் ஒரு விஷயத்தில். இந்த படித்தப்போ எந்த அளவுக்கு அது வந்து என்ன சொல், ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயம், எந்த அளவுக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் உரைச்சிதுங்க. ஆக்சுவலாக ஷியூராக அது வந்து இந்த விஷயங்கள் வந்து நிதர்சனமான ஒரு விஷயங்கள். ஆக்சுவலாக இந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வெற்றியை தவிர்த்து வேறு எதுவுமே நமக்கு வாய்க்காது. ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன சொல்கிறது, அனுபவங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ரிச்சாக தான் விரும்புகிறோம். ரிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்கிறோன்னா பணம் நிறைய இருக்கிறது, மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ், பணம் சார்ந்த விஷயங்கள், பொருள் நிறைய இருக்கிறது தான் நம்ம வந்து ரிச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் ரிச்சுங்கிறது நம்ம அனுபவம் சார்ந்து வருவதுங்க. நம்மள்ட்ட நிறைய அனுபவங்கள் இருந்தால் நிறைய நம்ம ரிச்சாக வரும். நம்ம வந்து நம்ம இந்த மாதிரியான அனுபவம் சார்ந்த அந்த ரிச்னஸ் நம்ம வாழ்க்கையில் வேற ஒரு டைமென்ஷனுக்கு நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது. இத்தகைய ஒரு ரிச்னஸ், மெட்டீரியலிஸ்டிக் ரிச்னஸாக இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சார்ந்த, அனுபவம் சார்ந்த நல்ல ஒரு ரிச்னஸை நம்ம எல்லாருமே அடையணும். அது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போய் நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போயிடும். அதில் சந்தேகமே இல்லை. மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Have a fantastic rest of the evening ahead. Video பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண லிங்க்கு கொடுங்க, சேனலோட லிங்க்கு. இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்களிடமிருந்து சகோதரன் நூருல்லா. பீஸ்.